Any political conspiracy behind it?
நீங்க இப்போ என்ன கேட்குறீங்கன்னா, சில மோட்டிவ்ஸ் நம்ம டீம் விசாரிச்சுட்டே இருக்கிறாங்க.
Might be some preliminary.
No, preliminary சொன்னான இது பொலிட்டிக்கல் மோட்டிவ் இல்லை. அரசியல் மோட்டிவ் வர்றது சான்ஸ் ரொம்ப கம்மி இருக்கு. அவருடைய ஆரம்பத்தில் அரசியல்ல லைஃப்ல வந்த பிறகு சில சமயத்தில் அவருக்கு பிரச்சனை இருந்தது. That was political. Sometime வேற குரூப் தகராறு இருந்தது. ஸோ அதில் மேக்சிமம் நம்ம அந்த ஆங்கிள் தான் விசாரிச்சுட்டே இருக்கிறோம். பட் பொலிட்டிக்கல் ஆங்கிள் சான்சஸ் ரொம்ப கம்மி இருக்கு. இது மேலே ஃபர்தர் டீட்டெயில் கம்ப்ளீட் இன்வெஸ்டிகேஷன் முடிச்ச அப்புறம் தான் நான் சொல்ல முடியும்.
Sir,
One by one by one please.
Arcot சுரேஷோட தம்பி பாலு கைது செய்யப்பட்டிருக்கார் சார். அதுல என்ன பின்னணி இருக்கு சார்? எது மோட்டிவ் இல்லைன்னா அவரு கைது செய்யப்படுவதற்கான நோக்கம் என்ன?
No, அதை கரெக்ட் நீங்க சொல்றீங்க. பட் அந்த டீட்டெயில்ஸ் நான் சொன்னேன், அரசியல் சம்பவ சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. பட் மீதி ஆங்கிள் நம்ம விசாரிச்சுட்டே இருக்கிறோம். பட் எல்லாரும் டீட்டெயில்ஸ் இப்போ சப்போஸ் நான் இப்போ ஷேர் பண்றேன்னா எனக்கு சில பேர் இப்போ பிடிக்க வேண்டி இருக்கு, சில பேர் மேல நமக்கு சந்தேகம் இருக்கு. பட் இந்த கேஸ் வழக்கு பத்தி நீங்க கேட்டனா, அவரு அந்த பாலு சுரேஷ் அவருடைய பொன்னை பாலுவுடைய அண்ணன் அந்த அந்த ஜெயிலில் இருக்கும்போது ஒரு சம் சுச்சுவேஷன் நடந்தது. அதை ஆங்கிள் நம்ம சரியான விசாரிச்சுட்டே இருக்கிறோம். அதில் என்ன நடந்தது, ஸோ அந்த டீட்டெயில் நம்ம ஃபுல் கம்ப்ளீட் இன்வெஸ்டிகேஷன் பண்ண அப்புறம் தான் சொல்ல முடியும்.
Sir, you said, sir, you said Armstrong had some issues in the beginning of his career.
One by one please.
Was that political or professional?
See, அந்த ஏன் நான் இதை பத்தி சொல்லிடுறேன், because அவருக்கு நான் இன்னைக்கு வரைக்கும் மட்டும் இல்லை, நம்ம விசாரிக்கும் போது சின்ஸ் it's murder case எல்லாரும் எங்கூர்ல போறோம். அந்த டீட்டெயில்ஸ் இப்போ நமக்கு நம்ம ஃபைல்ஸ்ல ரெக்கார்ட்ஸ்ல சில டீட்டெயில்ஸ் இப்போ இல்லை. Earlier he was a history sheeter. அந்த கோர்ட் மூலிமா அந்த history sheet was closed. But அதை முன்னாடி ஏதாவது மோட்டிவ் இருந்தானா we are not ruling out any chances. So further investigation will only prove. அதை தான் நான் சொல்றேன். ஸோ என்ன நடந்ததுன்னா I cannot point out to a particular thing. இப்போ யா நான் அதை பத்தி சொல்ல முடியாது. பட் எல்லா ஆங்கிள்ஸ் விசாரிக்கிறோன்னு சொன்னேன் நான்.
Was Armstrong involved in the murder of uh, Arcot Suresh?
See, other it will come out clearly in the investigation. But on the face of it, நீங்க பார்த்தனா you can see that there seems to be some strong angle pointing towards this direction if at all there is a retaliation. So அதை தான் நான் சொல்றேன். பட் இல்ல கம்ப்ளீட் நம்ம இன்வெஸ்டிகேஷன் பண்ண அப்புறம் தான் சொல்ல முடியும்.
சார், வித்தின் சிக்ஸ் ஹவர்ஸ்ல வந்து ஐடென்டிஃபிகே ரெண்டு அக்யூஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. எனக்கு அவங்க சரண்டர் ஆனாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டீங்க. அவங்க இந்த அஃபண்டர்ஸ் மேல ஏதாவது ஓல்டு அஃபண்டர்ஸா, வேற ஏதாவது கேஸ் இருக்கா?
ஆ நம்ம நீங்க இந்த கேள்வி கேட்குறீங்கன்னா, சி, இந்த மூணு மணி நேரத்துல நம்ம முதல் அக்யூஸ் ஃபீஸ்ட் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி விளக்குகள் இருக்கும்போது ஒரு நம்ம நிறைய ஸ்பெஷல் எஃபர்ட் எடுத்துட்டோம். நம்ம அடிஷ்னல் கமிஷனர் மூலிமா. மீதி நம்ம சிட்டி போலீஸ்ல நிறைய ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க. இந்த இடத்துல ஏற்கனவே வேலை பார்த்துருக்காங்க. நம்ம இன்டெலிஜென்ஸ் செக்ஷன் இருக்காங்க, சில சீனியர் ஆஃபீஸர்ஸ். அவங்களுடைய இன்ஃபர்மேஷன் படிதான் இந்த முதல் அக்யூஸ்டு மூலிமா நம்ம தேடும் போது, so we were able to get them early. அதில் சான்ஸ் சரண்டர் வேண்டு சொல்லியிருக்கீங்க. நமக்கு we know very clearly how எவ்வளோ நம்ம ஆளை வேலை பார்த்துருக்காங்க. பட் இதில் நீங்கள் கேட்குறீங்கன்னா, அந்த பாலு அலியாஸ் பொன்னை பாலு, அவர் மேலே கிட்டத்தட்ட நாலு கேஸ் இருக்கு. அண்ட் then Manivannan மேலே ஒரு கேஸ், திருமலை மேலே ஏழு கேஸ், திருவெங்கடம் மேலே நான்கு கேஸ். இந்த மாதிரி எல்லார் மேலே அஹ், சிலர் பேருக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சம் கேஸ் இருக்கு. ரெண்டு ஒரு ஆளுக்கு மட்டும் அருள் மேலே ஒண்ணுமே இல்லை. பட் அதை இப்போ தேடிட்டு இருக்கிறோம். ஒரு ஆள் சந்தோஷ் இருக்கிறான், அவர் மேலே சித்தூர் மாவட்டத்தில், ஆந்திர மாநிலத்தில் ஒரு கேஸ் இருக்கு. ஸோ பட் இப்போ டீட்டெயில்ஸ் வாங்கிட்டே இருக்கிறோம். பட் சில பேர் மேலே அஹ், பழைய கேசஸ் இருக்கு.
ஆம்ஸ்ட்ராங் ஆம்ஸ்ட்ராங் மேல ஏற்கனவே வந்து த்ரெட்டன் நிறைய இருக்குன்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்க, கட்சியில உள்ளவங்க சொல்றாங்க சார். அப்படி இருக்கும்போது இன்டெலிஜென்ஸ் ஏதாவது ரிப்போர்ட் கொடுத்து அதை ஸ்டேஷன் யாரும் ஃபாலோ பண்ணாம விட்டுட்டாங்களா சார்? அது சம்பந்தமா ஏதாவது என்கொயரி?
ஆ அதை பற்றி நான் நம்ம நேத்துல இருந்து விசாரிச்சுட்டு இருக்கிறோம். அது மாதிரி தகவல் நமக்கிட்டே சொன்னாங்க, அந்த மாதிரி அவர் மேலே த்ரெட் இருந்தது. பட் நம்ம எல்லா ரெக்கார்ட்ஸ் பார்த்த பிறகு அவர் மேலே டைரக்ட் த்ரெட்டு நமக்கு எந்த வெளியிருந்து ஒரு யாரால் இந்த மாதிரி ப்ரைவேட் நபர்கள் நம்மகிட்ட ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க, அப்படி ஒன்றுமே இல்லை. பட் அவருக்கு ஏற்கனவே ஒரு கட்சிக்காரன் இருக்கும்போது, ஒரு ஸ்டேட் பிரசிடென்ட் ஆஃப் பிஎஸ்பி, அவர் சில அஹ், அரசியல் இருக்கும்போது போகும்போது போகும்போது நம்ம ஆள் IS எல்லாம் பார்த்துட்டே இருக்கிறாங்க. பட் ஒன்று ஸ்பெசிஃபிக் த்ரெட்டு ஒன்றுமே நம்மகிட்ட வரலையே.
சார், அவர் ஏற்கனவே கன் லைசன்ஸ் வச்சிருக்கிறாரு.
ஒன் ம்
அவர் அந்த கன் லைசன்ஸ் வந்து எலெக்ஷன் டைம்ல ரிட்டர்ன் பண்றாரு.
ஆமாம்.
அந்த அது வந்து இப்ப அந்த எலெக்ஷன் இதுவும் கண்டென்ட் முடிஞ்சு போச்சு.
ஸோ
அதை திருப்பி
இன்னும் அவர் கன் திருப்பி நம்மகிட்ட பதிமூணாம் தேதி அஹ், ஜூன்ல திருப்பி வாங்கிட்டாரு. ஸோ ஒரு அவருக்கு ப்ராப்பர் கன் லைசன்ஸ் இருக்கு. அது முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் வரைக்கும் ரினியூ பண்ணிட்டாங்க. ஸோ மார்ச் மாதத்தில் நம்ம மாடல் கோட் கண்டக்ட் இருக்கும்போது ஆன் அண்ணா ஆர்மரி மவுண்ட் ரோடில் சரண் பண்ணாராம். பட் திருப்பி பதிமூணாம் தேதி எலெக்ஷன் முடிச்ச அப்புறம் அவர் வாங்கிட்டார். ஸோ அந்த வெப்பன் அவருடைய பொசிஷனில் இருக்கு.
கொலையில அரெஸ்ட் ஆனவங்கெல்லாம் உண்மையான குற்றவாளிகளான்னு சொல்லிட்டு அந்த வார்த்தைகள் பேசிட்டு அந்த கட்சியாளர் என்ன சொல்றாங்க, உண்மையான குற்றவாளிகள் இல்லை, வேற ஃபேக்கா
சி, அந்த அவங்க சொல்கிறாங்கன்னா தட் அவங்களுடைய ஃபீலிங் இருக்கு. பட் நமக்கு லிங்கேஜஸ் விசாரிக்கும் போது இப்போ வருது. அதை தான் நான் சொன்னேன், டீட்டெயில்ஸ் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நம்ம டீம் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இது இம்பார்ட்டன்ட் கேஸ் இருக்கு நமக்கு. ஸோ இது சரியான இன்வெஸ்டிகேஷன் பண்ணாதானே நம்ம எண்டு வரைக்கும் கொண்டு போகலாம். ஸோ அப்படி சரியான அக்யூஸ்டு சொல்கிறாங்க. I personally feel நம்ம இன்வெஸ்டிகேஷன் இன்னைக்கு வரைக்கும் இவங்க மேலே தான் பாயிண்ட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. நோ, பட் இப்போ நீங்கள் பார்த்தீங்க, நம்ம பிடிச்ச அக்யூஸ்டு அந்த பாலு, அவருடைய சொந்த ஒரு பொன்னை ஊர் வெள்ளூர் மாவட்டம். ஸோ அதே மாதிரி மணிவண்ணனுடைய திருவள்ளூர் மாவட்டம், அஹ் திருமலை உடைய ஊர் அஹ், பெரம்பூர். ஸோ இதில் தென் மாவட்டங்கள் ஆள் நம்ம பிடிச்ச ஆள் யாருமே தென் மாவட்டங்கள் ஆள் இல்லை.
சார், நம்ம ரெகுலரா வந்து ரவுடிஸ் மானிட்டர் பண்றோம்னு சொல்றோம். ஸோ வந்து ஆர்காட் சுரேஷ் மர்டருக்கு கண்டிப்பா ஒரு ரிட்டாலியேஷன் இருக்கும்ன்றப்போ இந்த ரவுடிஸ் வந்து நம்ம மானிட்டர் பண்ணலையா? பா வித்தின் ஒன் இயர் வந்து ஏதாவது ஒரு ரிட்டாலியேஷன் இருக்கும் நம்ம மானிட்டர் பண்ணலையா?
ஸோ அதை தான் அதை தான் நான் சொல்கிறேன். சி, நம்ம சென்னை சிட்டி பொறுத்த வரைக்கும் நம்ம category A plus, A, B, C, நமக்கு மூணு கேட்டகரிஸ் இருக்கு. ஸோ அந்த கேட்டகரிஸில் நம்ம டோட்டல் கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர் கிட்ட நம்ம ஆள் நம்ம ரெக்கார்ட்ஸ்ல இருக்கிறாங்க. அந்த நாலாயிரம் பேர்ல கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது பேர் இதுல எழுநூத்தி ஐம்பது பேர் அஹ், அவங்க ஜெயில்ஸ்ல இருக்கிறாங்க. இப்போ வெளியே இல்லை, அவங்க உள்ளே இருக்கிறாங்க. அது மேலும் நம்ம குண்டர் சட்டை, அந்த குண்டர் சட்டை கேட்டானா வருடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நானூத்தி ஒன்பது, இருபத்தி ரெண்டுல நானூத்தி ஆறு, இருபத்தி மூணுல எழுநூத்தி பதினாலு. இன்னைக்கு தேதியில ஆறு மாதங்கள் அஹ், வரைக்கும் மட்டும் நமக்கு சுமார் எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது. ஸோ லாஸ்ட் இயர் நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தோன்னா எழுநூத்தி பதினாலுல எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது நம்ம விலக்குகள் போட்டிருக்கோம். டோட்டல் டிடென்ஷன் கடந்த ஓர் ஆண்டிலிருந்து கேட்டானா last first July two thousand twenty three இருந்து thirtieth June two thousand twenty four வரைக்கும் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி இரண்டு, one thousand one hundred ninety two. கடந்த அஹ், வருடங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருந்து நமக்கு இதுக்கு மேலே டூ தௌசண்ட் செவன்டீன் வரைக்கும் எனக்கு கணக்கு இருக்கு. ஒரு இயர்ல, ஒரு வருடங்கள்ல டோட்டல் கணக்கு we have register more than one thousand one hundred ninety two குண்டர் சட்டர். இதுல சில கேட்டகரிஸ் இருக்கு. இந்த டோட்டல் கேட்டகரி நான் சொல்றேன்னா அதுல ரவுடிகள்ஸ் six hundred and sixty six ரவுடிகள்ஸ் மேலே தான். மீதி நம்ம கோட்பா கேஸ், அந்த I T P U case, property offenders இருக்கிறாங்க. இது கணக்கு என்னட்ட இருக்கு. அஹ், இதை நான் ஷேர் பண்ணணும்னா எல்லார்கிட்ட ஷேர் பண்றேன். இது நமக்கு ஓர் மெத்தட் நம்ம ரவுடிஸ் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஆக்ஷன். இன்னொரு ஆக்ஷன் நம்ம ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் சொல்றோம். அஹ், சட்டத்துக்கு சிஆர்பிசி ஆக்ஷன். ஸோ அதில் நடவடிக்கை கேட்டானா, ஆ தான் இது அந்த குண்டாஸ் டீட்டெயில் என்கிட்ட வந்துச்சு. க- கிட்டத்தட்ட அஹ், ஆறாயிரம் பேர்ல எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு பேர் இப்போ ஜெயிலில் இருக்கிறாங்க. அதில் கேட்டகரி ஏ கேட்டகரி டோட்டல் நம்மகிட்ட நாற்பத்தி அறுபத்தி நாலு பேர் இருக்கிறாங்க. அதில் இருபத்தி நாலு பேர் இப்போ உள்ளே இருக்கிறாங்க, ஜெயில் உள்ளே இருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி டேர் அண்ட் டேக்கோ சிஸ்டத்தில் யாரால நமக்கு தவறான இந்த சுச்சுவேஷன்ல வருவாங்கன்னா அவங்கள நடவடிக்கை ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் பண்றோம். அண்ட் குண்டாஸ் டீட்டெயில் அண்ட் இது டீட்டெயில் இது மேலே நான் சொன்ன we have preventive detention under C R P C section. So அதில் கிட்டத்தட்ட I think அந்த சிஆர்பிசி மட்டும் கொடுங்க, இதில் இல்லை. அதை டீட்டெயில்ஸ் எனக்கு கையில் இருக்கு. நான் கொஞ்ச நேரம் அப்புறம் அதை தர்றேன். இதுதான் நம்ம சிஸ்டம் ரவுடிஸ் மேலே கண்காணிப்பு வச்சிருதுக்கு. ஸோ அதை நீங்கள் பார்த்தோன்னா கடந்த வருடங்களில் இன்னி ஆண்டில் we have done extra work and we are keeping, because elections இருந்தது, மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் இருக்கும்போது எக்ஸ்ட்ரா எஃபர்ட் பண்ணும்போது இதுதான் இன்னைக்கு நமக்கு கணக்கு. லாஸ்ட் இயர் கணக்கு இருந்து கூடுதல் போயிடுச்சு. ஃபுல் இயர் இன்னைக்கு சிக்ஸ் மந்த்ல அது அது அதிகம் பண்ணிட்டோம்.
சார், ஆண்டுதோறும் வந்து சென்னையில ரவுடிகளோட எண்ணிக்கை அதிகரிக்குதுன்னு சொல்றாங்க.
சி, ஆம்ஸ்ட்ராங் மேலே because இப்போத அவங்க இறந்தவர் இருக்காரா, டோட்டல் கேசஸ் ஏழு கேஸ் இருந்தது. அதில் எத்தனை க்ளோஸ்? ஸோ அதில் எல்லா ஏழு case acquitted and closed.
Sir, அசம்பாவிதத்தை தவிர்க்க அந்த மதுபான கடைகள் மூடப்படுமா நாளைக்கு அவரோட இறுதி?
அதை பற்றி நான் தனியாக உங்கள்கிட்ட பேசுகிறேன். இன்னைக்கு இதை விஷயம் முடிச்சலாம்.
Given that the person who died was murdered, was an Ambedkarite leader, was a Dalit, are we looking into the caste, uh, it being a caste clash, the murder being
See, as of now, the investigation proved that there is no such thing.
Armstrong எப்பவுமே கொஞ்சம் சேஃபா இருப்பாப்ல. எப்படி வர வர்றாங்க, எப்படி அசம்பிள் ஆறாங்க, எப்படி அட்டாக் பண்றாங்க?
See, எந்த மாதிரி ஒரு மனிதர் அவர் கூட அவங்க சொந்த பாதுகாப்பு நீங்க சொல்றீங்க பார்த்துட்டு இருந்தாரா? இன்னைக்கு ஏன் இப்படி நடந்தது? We'll enquire into that.
Sir, அந்த ஆன்லைன் டெலிவரி பாய்ஸ் யூனிஃபார்ம்ல தான் வந்திருக்கதா சொல்றாங்க சார்.
அதை இன்வெஸ்டிகேஷன் கொண்டு வரோம். ஏன்?
ஆன்லைன் டெலிவரி பாய்ஸ் யூனிஃபார்ம்ல வந்திருக்கதா சொல்றாங்க. அவங்க எப்படி நோட்டமிட்டு இருக்காங்க? அது பின்னாடி விசாரிச்சோமா? எப்படி கிடைச்சது உங்களுக்கு?
ஆ, ஸோ இது மெயின் கேமரால அண்ட் ஃபர்ஸ்ட் I witness அக்கௌண்ட்ல நம்மகிட்ட சொன்னாங்க.
சார், இப்போ
ஸோ அதை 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 டீட்டெயில், சில டீட்டெயில்ஸ் ப்ளீஸ் எனக்கு விசாரிச்சு அப்புறம் சொல்றதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. ஆ
என்னென்ன வெப்பன்ஸ்
ஆ இன்னைக்கு வரைக்கும் ஸோ சில அது மேலே நம்மகிட்ட தகவல் இருக்கு, வச்சிருக்காங்க. But only after initial investigation சொல்கிறேன். சரி, அதை ஒன்லி ஆஃப்டர் இனிஷியல் இன்வெஸ்டிகேஷன். தயவு தயவுசெய்து இந்த மாதிரி முக்கியமான கேஸில் நமக்கு எந்த என்ன தகவல்கள் இருக்குன்னா அந்த சரியான நடவடிக்கை பண்ணுறதுக்கு நமக்கு டைம் கொடுங்க ப்ளீஸ்.